வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வந்த விளம்பரத்தை நம்பி கோடிக்கணக்கில் பணம் செலுத்தியவர்களை ஏமாற்றிய நெய்வேலியை சேர்ந்த 7 இளைஞர்கள் புதுச்சேரி இணைய வழி போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்து கோடிக்கணக்கான பொருட்கள் பறிமுதல். புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் மலட்டாற்றின் குறுக்கே புதியதாக அமைக்கப்பட்டுள்ள பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. வில்லியனூர் தட்டாஞ்சாவடி அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம், மஞ்சள் நீராட்டு விழா. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் மலட்டாற்றின் குறுக்கே புதியதாக அமைக்கப்பட்டுள்ள பாலத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மலட்டாற்றின் குறுக்கே உள்ள இருவழி சாலை பாலத்தை 4 வழி சாலை பாலமாக அகலப்படுத்தும் பணி ரூபாய் 535.55 லட்சம் செலவில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த பாலத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிய பாலத்தை திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். சபாநாயகர் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இந்த புதிய பால ஆற்றின் மேற்கு பகுதியில் 54 மீட்டர் நீளம், 12 மீட்டர் அகலத்திற்கு உயர்மட்ட பாலமாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதியில் அடிக்கடி ஏற்படும் விபத்துக்களை தவிர்த்து சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் வாகன நெரிசலை குறைப்பதற்காக புதிய பாலம் அமைக்கப்பட்டுள்ளது.
ஆன்லைன் ட்ரேடிங் மூலம் அதிக லாபம் கிடைக்கும் என்று சமூக வலைதளமான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வந்த விளம்பரத்தை நம்பி கோடிக்கணக்கில் பணம் செலுத்தியவர்களை ஏமாற்றிய நெய்வேலியை சார்ந்த 7 இளைஞர்களை புதுச்சேரி இணைய வழி போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்து கோடிக்கணக்கான பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். பாண்டிச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் கோகிலா. இவர் இணைய வழி ட்ரேடிங் செய்ய இணையதளத்தில் தேடிய பொழுது குளோபல் சாஃப்ட்வேர் சொல்யூஷன் என்கிற கம்பெனியில் ஆன்லைன் ட்ரேடிங் செய்ய தனது பெயர் மற்றும் முகவரி, தொலைபேசி எண்களை பதிவு செய்துள்ளார். தொடர்ந்து பெங்களூரில் இருந்து இவரது தொலைபேசியில் அழைப்பு வந்து குளோபல் சாஃப்ட்வேர் சொல்யூஷன் மற்றும் அல்கோ மாஸ்டர் ட்ரேடிங் கம்பெனியிலிருந்து பேசுவதாக தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அந்த நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ஆட்டோமேட்டிக் ரொபோட்டிக் சாஃப்ட்வேர் மூலம் ஆன்லைன் ட்ரேடிங் செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறி அதில் முதல் தவணையாக 38,000 ரூபாயை செலுத்தி உள்ளார். தொடர்ந்து அந்த நிறுவனம் மூலம் பல்வேறு தவணைகளாக 18 லட்சம் ரூபாயை அனுப்பிய நிலையில் ஒரு ரூபாய் கூட லாபமாக திரும்பி செலுத்தாததால் அவர்களை பலமுறை தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் ஜூலை மாதம் புகார் அளித்தார். தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் பெங்களூர் மற்றும் நெய்வேலியை சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்தது. இந்த நிலையில் காவல்துறை ஆய்வாளர் கீர்த்தி தலைமையிலான காவலர்கள் கொண்ட தனிப்படை நேற்று பெங்களூர் சென்று குற்றவாளிகளான முகமது மற்றும் அவரது கூட்டாளிகளான ஜெகதீஷ், அன்சார் முகமது உள்ளிட்ட 7 பேரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். மேலும் விசாரணையில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் இந்தியா, துபாய், ஹாங்காங், தாய்லாந்து போன்ற நாடுகளில் பல கால் சென்டர்கள் அமைத்து 200க்கும் மேற்பட்ட பணியாளர்களை கொண்டு ஏமாற்றி உள்ளது என்றும் இவர்களுக்கு 64 வங்கிகளில் கணக்கு இருப்பதாகவும் கண்டறியப்பட்டது. மேலும் இந்த மோசடிகள் அனைத்தும் துபாயை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டது விசாரணையில் தெரிய வருகிறது என்று தெரிவித்த போலீசார், முக்கிய குற்றவாளிகளான நெய்வேலியை சேர்ந்த நவ்சர் கான் அகமது என்பவர் தலைமையாக செயல்பட்டதாகவும் அவரை போலீசார் தேடி வருவதாகவும் தெரிவித்தனர். இதேபோன்று நாமக்கல், மும்பை, துபாய் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அலுவலகங்கள் செயல்பட்டு வருவது கண்டறியப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். தற்பொழுது வரை கடந்த 9 மாதங்களில் 56 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தெரிய வந்தது என்றும் மோசடிக்காரர்களிடம் இருந்து 4 சொகுசு கார், ஒரு விலையுயர்ந்த பைக், வேன், கம்ப்யூட்டர், கிரெடிட் கார்டுகள், டெபிட் கார்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பறிமுதல் செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த வருடம் மட்டும் இந்தியா முழுவதும் 1,57,346 பேர் விவரங்களை இந்த நிறுவனம் இணையதளம் மூலம் பெறப்பட்டு வைத்துள்ளனர் என்றும் இவர்கள் அனைவரிடம் விசாரித்த பிறகு எவ்வளவு கோடி ஏமாற்றப்பட்டுள்ளது என்றும் எத்தனை பேர் ஏமாந்தார்கள் என்றும் தெரியவரும் என்று தெரிவித்தனர்.
புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியின் உள்தர மேம்பாட்டு அமைப்பும் புதுடெல்லி திவ்யா அறக்கட்டளை நிறுவனமும் இணைந்து மூன்றாம் ஆண்டாக திருமதி சகுந்தலா சக்தி தேசிய விருது 2024 வழங்கும் விழா 1/9/2024 ஞாயிறு காலை 10 மணி அளவில் சுப்பிரமணிய பாரதியார் கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. முதல் நிகழ்வாக சிறப்பு விருந்தினர்கள் கல்லூரியில் அமைந்துள்ள கொரோனா நினைவு தோட்டத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினர். அங்கு மரக்கன்றுகளை நட்டனர். அதன் பிறகு கல்லூரியில் அமைந்துள்ள பசுமை காடுகளை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சுப்பிரமணிய பாரதியார் கருத்தரங்க கூடத்தில் விருது வழங்கும் விழாவினை சிறப்பு விருந்தினர்கள் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். அதன் பிறகு திவ்யா அறக்கட்டளை புதுச்சேரி கிளை அலுவலக பெயர் பலகையை திறந்து வைத்தனர். தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ரா அகிலா தமிழ்தாய் வாழ்த்திசைத்தார். கல்லூரியின் உள்தர மேம்பாட்டு அமைப்பின் இணை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அனந்தலட்சுமி ஹேமலதா வரவேற்புரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் சசிகாந்ததாஸ் அவர்கள் தலைமை உரை வழங்கினார். அவர் தம் தலைமை உரையில் புதுடெல்லி திவ்யா அறக்கட்டளையின் நிறுவனர் செய்து வரும் பல்வேறு சமுதாய பணிகள், நடத்தி வரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இவற்றினை பட்டியலிட்டார். அறக்கட்டளையுடன் இணைந்து கல்லூரி செய்து வரும் பணிகளை எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து சிறந்த ஆசிரியர்களுக்கான ரவீந்திரநாத் தாகூர் விருது கூட்டுறவு மேலாண்மை துறை தலைவர் முனைவர் ஆர். வேல்ராஜ் அவர்களுக்கும், சுற்றுலா மற்றும் பயண மேலாண்மை துறை தலைவர் முனைவர் அண்ணாமலை முருகன் அவர்களுக்கும் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டின் கல்லூரியின் சிறந்த மாணவராக தேர்வு செய்யப்பட்ட சமூகவியல் துறை மாணவி எஸ். ஸ்னேகாவிற்கு டாக்டர் APJ Abdul Kalam விருதும், சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான மேஜர் தயான் சந்த் விருது தாவரவியல் துறை மாணவி கிருத்திகாவுக்கும், சிறந்த தேசிய மாணவர் படை வீரருக்கான ஜெனரல் பிபின் ராவத் விருது வணிகவியல் துறை மாணவர் திவாகருக்கும், சிறந்த நாட்டு நல பணித்திட்ட தன்னார்வலருக்கான விருது விலங்கியல் துறை மாணவி விமலாவிற்கும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருமதி சகுந்தலா சக்தி தேசிய விருதுகள் வழங்கப்பட்டது. நினைவில் வாழும் திரு கங்கா தன்வார், திருமதி சகுந்தலா தன்வார் ஆகியோர் புகழ்பெற்ற சமூக சேவகர்கள். இவர்கள் தங்கள் வாழ்நாளில் பெரும் பகுதியை தாழ்த்தப்பட்டோரின் முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அவர்களின் நினைவை போற்றும் விதமாக அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 1ஆம் தேதியன்று ஆண்டுதோறும் இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மூன்றாம் ஆண்டாக நடைபெறும் இந்த விழாவில் மிக சிறந்த ஆளுமைகள் நால்வருக்கு விருதுகள் வழங்கப்பெறுகிறது. மருத்துவத்துறையில் பல்வேறு சாதனைகள் படைத்து தலைசிறந்த மருத்துவராக திகழ்ந்து வரும் புதுச்சேரி பாலாஜி வித்யாபீடத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் நிகர் ரஞ்சன் பிஸ்வாஸ் அவர்களுக்கும், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் ஆர்த்தோ மருத்துவத்துறையில் பணியாற்றியதோடு சமூகத்தின் மீது அர்ப்பணிப்போடு செயல்பட்ட பேராசிரியர் டாக்டர் திலீப்குமார் பத்ரு அவர்களுக்கும், ஆயுர்வேத மருத்துவத்தில் ஆழங்கால் பட்டு அத்துறையில் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு புதிய புதிய சிகிச்சை முறைகளை அறிமுகப்படுத்தி வரும் புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தின் ஆயுர்வேத மருத்துவர் டாக்டர் ரக்ஷானா மொஹந்தா அவர்களுக்கும், நூலக அறிவியலில் தொடர்ந்து ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு வரும் தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியின் நூலகத்தில் பன்னெடுங்காலம் பணியாற்றி ஆயிரக்கணக்கான அரிய நூல் களஞ்சியங்களை அமைத்து நூலகத்தில் தம் பெயரை பதித்துவிட்டு சென்ற முனைவர் மணி அவர்களுக்கும் திருமதி சகுந்தலா சக்தி தேசிய விருது 2024 வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திவ்யா அறக்கட்டளையின் நிறுவனர் பேராசிரியர் முனைவர் திவ்யா தன்வர் அவர்கள் விருதாளர்களை வாழ்த்தினார். மிக சிறந்த ஆளுமைகளுக்கு இந்த விருதை வழங்குவதில் அறக்கட்டளை பெருமை கொள்கிறது என்று உரைத்தார். இந்த விழாவில் மும்பை சௌமியா வித்யா விகார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் VN Rajasekaran Pillai அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அவர் தம் சிறப்புரையில் தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியையும் கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்ததாஸ் அவர்களையும் திவ்யா அறக்கட்டளை நிறுவனர் பேராசிரியர் முனைவர் திவ்யா தன்வார் அவர்களையும் விருது பெற்ற விருதாளர்களையும் பேராசிரியர்களையும் மாணவர்களையும் வாழ்த்தினார். நிகழ்ச்சி நிறைவாக கல்லூரியின் உள்தர மேம்பாட்டு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஆர். வேல்ராஜ் நன்றி உரை வழங்கினார். நாட்டுப்பண்ணுடன் விருது வழங்கும் விழா இனிதே நிறைவு பெற்றது. இந்த விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், பல்வேறு பகுதியில் இருந்து வந்த அறிஞர் பெருமக்கள், மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Behalf of IQAC of our college, today I feel incredibly honored and privileged to propose vote of thanks on this auspicious occasion. This is a momentous day in our college history as we have hosted and grand made this award ceremony.
Social service. I, as an academic, know her for the last maybe almost 25 years. When she was working for Indira Gandhi National Open University, she was interested in working for the disabled.
உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சார்பாக சங்கநாத இணைய வானொலியின் 3வது ஆண்டு துவக்க விழா சென்னையில் சர்பிடி தியாகராஜா அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறையை சார்ந்த சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முக்கிய சிறப்பு விருந்தினராக இலங்கை கல்வி ராஜாங்க அமைச்சர் மாண்புமிகு அருணாச்சல அரவிந்த்குமார் கலந்து கொண்டு சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார். மற்றும் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் ex-MP மற்றும் தமிழ்நாடு அரசு சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் குத்துஸ் மற்றும் தமிழ்நாடு கேபிள் டிவி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் காயல் இளவரசு மற்றும் இலங்கை வசந்தம் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் தினசுந்தரம் மற்றும் இலங்கை பாடகர் சலீம், காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் அமீர்கான், இசைப்புயல் AR Rahman, சகோதரி AR Raihana மற்றும் உலகத் தமிழ் கலை பண்பாட்டு கலை குழுமத்தின் சர்வதேச பொதுச் செயலாளர் டாக்டர் அலெக்ஸ்ராஜ் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், குவைத் போன்ற எண்ணற்ற வெளிநாடுகளில் இருந்து கலந்து கொண்டனர். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்தவர் உலகத் தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடத்தின் சர்வதேச தலைவர் டாக்டர் SM Rashmi Ruby ஆவார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுவை மாநில கட்டட தொழிலாளர்கள் சங்க தலைவர் தீர்த்தமலை ஏற்பாட்டில் ஊசுடு தொகுதி கல்மேடுபேட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கல்மேடுபேட் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் அவர்களுக்கு கல்மேடுபேட் பகுதியில் இருந்து மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில கட்டட தொழிலாளர்கள் சங்க தலைவர் தீர்த்தமலை ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கேக் வெட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், முதியோர்கள் மற்றும் பெண்களுக்கு போர்வை மற்றும் புடவையினை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. உடன் தொண்டமானத்தம் ஆலய அறங்காவல் குழு தலைவர் மனோகரன் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ஆறுமுகம், பெரியான், அண்ணாதுரை, சத்யராஜ், ஜெகன், குமரன், ஜனார்தனன், கலியப்பெருமாள், நாகமுத்து, மதுரை உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழக மாநில செயற்குழு கூட்டம் கழகத் தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் தலைமையில் சேர்மன் RL Venkatraman முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கழகத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மகளிர் அணி, ஆதி திராவிடர் அணி, மீனவர் அணி தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவரையும் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஏமு ராஜன் வரவேற்றார். கழகத்தின் சேர்மன் RL Venkatraman நோக்க உரை ஆற்றினார். கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் அவர்கள் தலைமை உரை ஆற்றினார். கூட்டத்தின் தொடக்கத்தில் ஆகஸ்ட் 20ஆம் தேதி புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளாட்சித் தேர்தலை விரைவில் நடத்த வலியுறுத்தி உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தை பற்றிய நிறை குறைகள் பதிவு செய்யப்பட்டன. அடுத்த கட்டமாக புதுவை மாவட்டத்தில் உள்ள 5 பஞ்சாயத்துகள் மற்றும் புதுச்சேரி நகராட்சி உள்ளிட்ட 6 இடங்களிலும் காரைக்காலிலும் தொடர் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்த தொடர் போராட்டங்களுக்கு பொறுப்பாளர்களாக இளங்கோவன், விமலா, பெரியாண்டி, பரந்தாமன், ரஞ்சித்குமார், சிவகுமாரன், தினகரன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். தொடர் போராட்டங்களுக்கான தேதிகளும் முடிவு செய்யப்பட்டன. கூட்டத்தில் கீழ்வரும் தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மாநிலத்தில் சமீபத்தில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் மற்றும் அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் குறைந்தபட்ச 50 விழுக்காடு இடங்களை அரசு ஒதுக்கீடாக பெற அரசாணை பிறப்பிக்கப்பட வேண்டும். அசிஸ்டன்ட் பணிகளுக்கான நேர்முக தேர்வுகளை ஆங்கிலத்தோடு புதுச்சேரி அரசு அங்கீகரித்த உள்ளூர் மொழிகளிலும் நடத்த வேண்டும். நேரடி பணி நியமனங்களுக்கான வயது வரம்பை 5 ஆண்டுகள் உயர்த்த வேண்டும். காரைக்கால் பின்தங்கிய மாவட்டமாக அறிவித்து அதற்கான சிறப்பு நிதியை வழங்க வேண்டும். வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாத நிதி உதவி வழங்க வேண்டும். காரைக்கால் மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். காலியாக உள்ள அரசு பணியிடங்கள் அனைத்தையும் உடனடியாக நிரப்ப வேண்டும். மேற்கண்ட தீர்மானங்கள் அனைத்தும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் அணித்தலைவர் GC சந்திரன், உதவி செயலாளர் ஆண்டாள், காலப்பட்டு குமார், இதடவேந்தன், வேல் விஜயன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொருளாளர் முனைவர் பெண்ணியம் செல்வகுமாரி நன்றி கூறினார்.
அது வந்து எப்படி தாக்கத்தை உருவாக்கி இருக்குதுனாக்கா, முதலமைச்சர் ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்காரு. நம்ம நடத்தின அந்த போராட்டத்தை பற்றி ரிப்போர்ட் கேட்டு அவர் வந்து அப்பதான் அன்னைக்கு தான் ஒரு திடீர்னு முடிச்சுக்கிட்ட மாதிரி அந்த அதிகாரிகிட்ட கேட்குறாரு, எப்ப அந்த கமிஷன் போடணுமா, அவங்க என்ன வேலையை செய்யலையா, அவங்க 3 வருஷமா அவங்க என்ன அவர் பேராசிரியருடைய உரையில சொல்றாரு, 3 வருஷமா நாம ஒன்றும் செய்யாம இருக்கோம் நான் சொல்றாரு. உண்மையா? ஆமாங்க உண்மை அப்படின்னு. அப்ப எங்க போச்சு அந்த கமிஷன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப நம்ம நடத்துற கூட்டம் உளவுத்துறை மூலமாக போய் அதை
வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம், ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம், மஞ்சள் நீராட்டு விழா விடையாற்றி உற்சவத்தில் அமைச்சர் நமச்சிவாயம் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம், ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம், மஞ்சள் நீராட்டு விழா விடையாற்றி உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
நேற்று முக்கிய நிகழ்வாக ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அவரது துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் அம்மன் ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உபயதாரர்கள், ஊர் இளைஞர்கள் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இன்று காலை மஞ்சள் நீராட்டு விழாவும் அதனைத் தொடர்ந்து நிறைவு நிகழ்ச்சியாக விடையாற்றி உற்சவமும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தனி அதிகாரி உமாபதி, விழா குழு தலைவர் தனபால், விழா குழு உறுப்பினர்கள், வெளியூர் தட்டாஞ்சாவடி ஊர் கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அருள்மிகு சுந்தர விநாயகர், அருள்மிகு முத்து மாரியம்மன், கங்கையம்மன் பொற்கிளை பூரணி ஆலயத்தில் நடைபெற்ற செடல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி அருள்மிகு சுந்தர விநாயகர், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் பொற்கிளை பூரணி உடனுரை குண்டு தாங்கிய ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஆவணி மாதம் பிரம்மோற்சவத்தை ஒட்டி கடந்த 23ஆம் தேதி கணபதி ஹோமம் காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து சுவாமிக்கு தினமும் அபிஷேக ஆராதனை நடைபெற்ற நிலையில் முக்கிய நிகழ்வாக செடல் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தி அலகு குத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி முதலியார்பேட்டை தொகுதியில் உள்ள ஸ்ரீ வன்னிய பெருமாள் கோவிலில் நடைபெற்றது. இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஊர் பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது. இதில் நகர மாவட்ட பொறுப்பாளர் செல்வ கணபதி நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் மாநில மீடியா குழு தலைவர் மகேஷ், நகர மாவட்ட மகளிர் அணி செயலாளர் புவனேஸ்வரி, நகர மாவட்ட பொதுச் செயலாளர் கனகராஜ் மற்றும் மஞ்சுளா, வாசுகி, தொகுதி தலைவர் விஜயகுமார், தொகுதி பொதுச் செயலாளர் ராஜ்மோகன், சக்தி கேந்திர நிர்வாகிகள் திருநாவுக்கரசு, சத்யா, வேலு, ரவீந்தர் மற்றும் துறை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மகளிர் அணி பொதுச் செயலாளர் வாசுகி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மேலும் மாவட்ட செயலாளர் புவனேஸ்வரி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கனகரகா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா இப்படி வந்துருங்க. ஐயா வராங்க வராங்க. ஆறு வச்சுக்குதுண்ணா. எங்க வருது ஆறு? எப்படி கொடுத்தா? அண்ணா இல்ல அண்ணா.
குடியிருப்பு பாளையம் ஏரி வாய்க்காலில் பனை விதை நடும் நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் தொடங்கி வைத்தார். பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி தனியாகவும் பல்வேறு சமூக அமைப்புகளுடன் இணைந்தும் புதுச்சேரி முழுவதும் ஏரிக்கரை மற்றும் ஏரி வாய்க்கால்களில் ஓரம் பனை விதை நடவு செய்வதை சமூக பணியாக ஆண்டுதோறும் செய்து வருகின்றனர். பிரான்ஸ், சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாட்டவரும் அவரது பணியை பாராட்டி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக Poornankuppam Dhanasundarambal charitable society, Chennai Gayathri charities மற்றும் ரெயின் மழைத்துளி உயிர்த்துளி உதவியுடன் பனை விதை நடும் நிகழ்ச்சி ஏம்பலம் தொகுதி குடியிருப்பு பாளையம் தாங்கல் ஏரி வாய்க்காலில் கரையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக நல அமைப்பின் மகேந்திர வேலன் குழுவினர், தன்னார்வலர்கள் ஸ்டீஃபன் ராயப்பா, ஹேமலதா, சமூகம் சரவணன், சிவசந்திரன், பாலச்சந்தர், வண்டிமுத்து, சதீஷ், ரவிச்சந்திரன், எழில், கோபிநாத், சிவக்குமார், ஜூஸ் ராமலிங்கம், மாணவி சுபிக்ஷா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் குடியிருப்பு பாளையம் கிராம பஞ்சாயத்து நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சுமார் 2500 பனை விதைகளை நடவு செய்தனர். Rotary Club of Pondicherry Cosmos சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை அள்ளி சென்றனர். Rotary Club of Pondicherry Cosmos சார்பில் ஆண்டுதோறும் மாற்றுத்திறனாளிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் ஸ்ட்ரென்த் ஸ்போர்ட்ஸ் டே 2024 என்ற நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டி Rotary Club of Pondicherry Cosmos சார்பில் கருவடிக்குப்பம் ஃபாத்திமா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியை புதுச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் புதுச்சேரியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு sitting cricket, kabaddi, ring ball, throw ball, volleyball உள்ளிட்ட 6 வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை வென்றனர்.
பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற வெற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கு விருதுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகளை பரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி காஸ்மோஸ் சங்க தலைவர் ராஜேந்திரன், செயலாளர் சிவகணபதி, ஈவெண்ட் தலைவர் பாலாஜி பழனிசாமி, துணைத் தலைவர் ஷாஜா முகமது, பொருளாளர் சோஃபன் குப்தா, துணை ஆர்கனைசர் மகேஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் சந்திரசேகர், உதயகுமார், அன்பழகன், ஜி.வி. கிருஷ்ணமூர்த்தி, பாலமுரளி, சாமுண்டி, அம்பலவாணன் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாங்க. அடுத்ததாக அவர்கள் இரண்டாம் பரிசு முத்து ஏ அமுதவல்லி. ஏ அமுதவல்லி இருக்காங்களாமா? இரண்டாம் பரிசு கீதா, மூன்றாம் பரிசு புவனேஸ்வரி.
காஸ்மோஸ் சார்பாகவும் ரோட்டரி கிளப் சார்பாகவும் பெற்றுத்தர நாங்க முழு முயற்சியும் நாங்க வந்து மேற்கொண்டு, அதுக்கு நீங்களும் வந்து உங்க முழு ஒத்துழைப்பும் கொடுக்கணும்னு நான் கேட்டேன்.
உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டி. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழக அரசின் விளையாட்டுத்துறை அமைச்சருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஊசுடு தொகுதி திமுக சார்பில் கரசூர் கிரிக்கெட் மைதானத்தில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியின் சிறப்பு அழைப்பாளராக ஊசுடு தொகுதி திமுக நிர்வாகி வழக்கறிஞர் முனைவர் கௌதம பாஸ்கரன் தொடங்கி வைத்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊசுடு தொகுதி பொருளாளர் சே கா முருகையன், ஊசுடு தொகுதி திமுக பிரமுகர் வழக்கறிஞர் மாயன் மற்றும் போட்டியில் கலந்து கொள்ளும் 20 அணியின் வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை அன்பு செய்திருந்தார். மீண்டும் முக்கிய செய்திகள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வந்த விளம்பரத்தை நம்பி கோடிக்கணக்கில் பணம் செலுத்தியவர்களை ஏமாற்றிய நெய்வேலியை சேர்ந்த 7 இளைஞர்கள் புதுச்சேரி இணைய வழி போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்து கோடிக்கணக்கான பொருட்கள் பறிமுதல். புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் மலட்டாற்றின் குறுக்கே புதியதாக அமைக்கப்பட்டுள்ள பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. வில்லியனூர் தட்டாஞ்சாவடி அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பாலமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம், மஞ்சள் நீராட்டு விழா. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.